திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
ஜீவ அமிர்தம் பருகும் தமிழ் அன்பர்களின் திருவடிகளே எங்களுக்கு சரணாலயம். இந்த பல்லாண்டுகளாக மெய்ப்பொருள் இயல்போடு ஜீவ அமிர்தத்தை தனக்குள்ளே ஊற்றிக்கொண்டு மெல்ல மெல்ல அந்த ஜீவ அமிர்தத்தின் அற்புதம் கலந்த வாசனையை உலகெங்கும் பரவி மனம் வீச செய்து வரும் ஜீவ அமிர்தத்தினுடைய தொண்டு அளவிடற்கரியது, எண்ணிட அரியது, காலத்தால் அழிக்க முடியாதது. இன்றைய தலைப்பு தமிழும் ஞானமும் என்ற தலைப்பாகும். தமிழ் மொழியானது காலத்தின் கண்ணாடி. தமிழ் எழுத்துக்கள் கூடுவிட்டு கூடுவாயும் வல்லமை கொண்டவை. தமிழ் சொற்கள் நெஞ்ச தாமரையில் பூத்த தடாக மலர்கள். தமிழ் அணி யாப்பருங்கலக்காரிகையில் கூறியதுபடி வேரோடி வேருடன் மண்ணோடி நிற்கும் அனுபவங்கள். தமிழ் மொழியினுடைய யாப்பிலக்கணம் உலகம் கண்டிராத அற்புத இலக்கணமாகும். உலகில் வேறு எந்த மொழிக்கும் நிகராக இல்லாமல் தானே சிறந்து விளங்கி ஆதி மூலமாக இருக்கக்கூடியது யாப்பு ஆகும். இந்த யாப்பணி வேறு உலகில் வேறு எந்த மொழியிலும் கிடையாது என்பது நாடறிந்த ஊரறிந்த உண்மையாகும். தமிழ் அணியானது ஒவ்வொரு அலங்காரத்திலும் ஒவ்வொரு சிகரத்திலும் ஒவ்வொரு மணிமகுடத்திலும் இரத்தினக்கல்லாக ஒளி வீசக்கூடியவை. அத்தகைய தமிழ் மொழியை கற்பவர் இறுதியில் தெய்வ வடிவத்தை அடைவார்கள். இதற்கு நம்முடைய சித்தர்களே நித்திய சாட்சியாகும். தமிழ் மொழியினுடைய சார அம்சத்தை பற்றி நம்முடைய பண்டைய தமிழகத்தினுடைய ஆன்றோர்கள், சான்றோர்கள், புலவர் பெருமக்கள் புகழ் மாலை நிறைய சூட்டியிருக்கிறார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்பது நம்முடைய பண்டைய மறையினுடைய தீர்ப்பு. அதேபோல் திருமூலர் கூறுகிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அதேபோல் திருவள்ளுவ ஆசான் கூறுகிறார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஔவையார் சொல்வார், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், துங்கக் கரிமுகத்து தூயவனே எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்பார். இப்படி தமிழ்மொழியினுடைய புகழை கூற கூற நம்முடைய நெஞ்சமெல்லாம் இனிக்கின்றது. தமிழ் மொழியின் பெருமையை பற்றி பரஞ்சோதி முனிவர் தம்முடைய திருவிளையாடல் புராணத்தில் அழகுற கூறுகிறார். கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்தாய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைச் சில இலக்கண வரம்பிலா மொழிபோல் எண்ணிடைப்படக் கிடந்ததோ எண்ணவும் படுமோ என்று கூறுகிறார். தமிழ்மொழிக்கே ஏற்றம் தரக்கூடிய இத்தகைய சிறப்பு சிவபெருமானே கழகத்தோடு அமர்ந்து தம் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் புலவராக இருந்து தருமி என்ற ஒருவனுக்காக நக்கீரரிடம் வாதாடி தோற்றவர். ஆக தமிழ் ஜெயித்தது, ஆண்டவன் தோற்றார். இது தமிழின் பெருமையை பறைசாற்றக்கூடிய மிகப்பெரிய சான்றாகும். அதற்கடுத்து மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை கூறுகிறார், பல்லுலகும் பல உயிரும் படைத்து அழித்து துடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து எதிர்த்து உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்து ஒழியானின் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து போற்றுதுமே என்று கூறுகிறார். அடிநாதமாக தமிழின் இளமை, அழகு, நடை ஒப்பிட்டு உலா வருகிறது. ஞானமே வடிவான தமிழ் மொழியை பற்றி மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவர்கள் சொல்கிறார், வேத சிகையும் விரிதலையும் மெய்யன்பர் போதமும் போய் நீங்கா பூரணமே என்கிறார். தாயுமான சுவாமிகள் இதற்கும் ஒருபடி மேலே சென்று, காகமானவை கோடி கூடி கரையினும் ஒரு கல்லின் முன் எதிர் நிற்குமோ, கர்மமானவை நான் கோடி செய்யினும் உன் கருணையின் முன் நிற்குமோ என்று பாடுகிறார். அவர் சொல்லுகின்ற வார்த்தையில் அந்த கருணை என்ற அடிநாதமிட்டு நாம் சென்றால் அந்த கருணையான அந்த கவி என்பது தமிழுடைய வடிவமே ஆகும். அத்தகைய தமிழை பற்றி சான்றோர்கள் இறுதி வரை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய கூற்றுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்றால், தமிழ் உயிருள்ள மொழி, தெய்வ மொழி, எளிதில் சித்த சுத்தியை தரும் மொழி, எளிதில் நாம் புரிந்து விளையாடக்கூடிய மொழி, எளிதில் ஐந்து மண்டலங்களையும் ஐந்து பூமிகளையும் ஐந்து வகை இலக்கணங்களையும் ஐந்து வகை அணிகளையும் ஐந்து வகை ரசவசவாத வித்தைகளையும் தன்னுள் அடக்கி ஆண்டு அதன் மூலம் தெளிவாக கூடிய ஒரு வகையான தெய்வ மொழி தமிழ் மொழியே ஆகும். தமிழ் மொழியின் இனிமை வளமும் தமிழ் மொழியின் சிறப்பு லகரமும் சேர்த்து குமரகுருபர சுவாமிகள் மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழில் வெகு அழகாக கூறுகிறார். பாடலில் லகரம் என்பது மேலோங்கி வருகிறது. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, நரைபூத்த தீந்தமிழில் ஒழுகும் நறுஞ்சுவை தேனே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே, வளர் சிமய இமய வெற்பில் நடமாடும் இளமென்பிடியே, எரிதரங்கம் உடுத்து புவனம் கடந்த ஒருவன் உள்ளத்தில் அழகு ஒழுகு எழுதி பார்த்த உயிர் ஓவியமே, பல்விருகமாம் இளவஞ்சிக் கொடியே வருக வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. இந்த பாடலில் லகரம் மிகுத்து வந்துள்ளது. தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்தான லகரம் மிகுத்து வந்த இந்த பாடல் படிப்பதற்கு இனிமையும் அதே சமயத்தில் நாக்கின் அடியில் எச்சில் ஊறக்கூடிய தன்மையும் அந்த எச்சில் அமுதாகக்கூடிய ரசவாத வித்தையும் கலந்து யாப்பருங்கலக்காரிகையில் இது அமிர்தமாகவே கூறப்பட்டுள்ளது. தமிழ் மொழியின் ஞான திறவுகோலாக சமாதி இலக்கணம் பாடி வந்த குணங்குடி மஸ்தான் சாஹிபு கூறுகிறார், பாயும் ஈராறுகளை பாயாமல் பழகி வருவது சமாதி. பழவினை இறக்கவும் சுழிமுனை திறக்கவும் பழகி வருவது சமாதி. ஓயாத கருவி கரணாதிகளெல்லாம் ஓய்ந்து விழி ஒளி கொளிப்பது சமாதி. சாதி பேதமும் மாதர் போகமும் தள்ளி நிற்பது சமாதி என்று தமிழ் மொழியினுடைய அமுத தன்மையை எடுத்து உரைக்கிறார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அதற்கு மேல் ஒருபடி சென்று கூறுவார், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, பொங்கு தமிழுக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு என்று கூறுவார். தமிழ் மொழியின் அமுதத்தன்மைக்கு, வீர வரலாறுக்கு அதனுடைய கல் தோன்றி மண் தோன்றா ஒரு பழைய நெடுங்கால கணக்கு இது மிகப்பெரிய சான்றாகும். வடலூர் ஞான தீபம் மெஞ்ஞான கவி அருட்பா அரசர் வள்ளல் பெருமான் கூறுவார், தமிழ் மொழியின் இனிமை பற்றி அவர் கூறுகின்ற கருத்து உலகப் புகழ் வாய்ந்தது, உலகத்தரம் வாய்ந்தது. ஒரு சமயம் காஞ்சி பீடாதிபதி ஸ்ரீ சங்கராச்சாரியார்கள் சுவாமி முன்னிலையில் தமிழ் மாதுருபாசையா பிதுர்பாசையா என்பதை ஒரு சம்வாதம் நிகழ்ந்தது. அப்பொழுது நிகழ்ந்தபோது சமஸ்கிருதம் தாய்மொழி என்ற பேச்சு எழுந்தது. சமஸ்கிருதம் தாய்மொழி என்றால் தமிழ் தந்தை மொழி என்று உடனே வள்ளலார் கூறினார்.
கூறும் பொழுது அவர் அதற்கு விடையாக பகர்ந்த சான்று உலக புகழ்பெற்ற சான்றாகும். வடமொழி பெண்மை அலங்காரமுடையது, நளினமுடையது, ஒப்பனை உள்ளது, அலங்காரமானது, ஜதி உடையது, வர்ணமுடையது, விஸ்தாரமுடையது. இது பெண்மைக்கே உரிய ஒப்பனைகள். இந்த பெண்மைக்குரிய ஒப்பனைகள் எதுவுமே இல்லாமல் பேச இனிதாகவும் பழகுவதற்கு தரமாக உள்ள உயர்தனி செம்மொழியான செந்தமிழே விரைவில் சித்த சுத்தியை கொடுக்கும். சித்த சுத்தியை கொடுப்பது மட்டுமல்லாமல் கடவுள் தன்மையை ஒளியாக காட்டும் என்று பதிலளித்தார். இது தெய்வத்தமிழின் ஒரு படிக்கு ஒரு மேலான சான்றாகும். தமிழ் மொழியில் உயிர் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் இருநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள் உள்ளன. இந்த பனிரெண்டு உயிர் எழுத்துக்களும் ஆவி எழுத்துக்கள் என்று பெயர். இந்த ஆ முதல் அவ்வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு எழுத்துக்களும் கூடுவிட்டு கூடு பாயக்கூடிய ஆவி எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சித்தர்கணமாகும். இக்கு முதல் இன் வரை பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் பதினெட்டு சித்தர்களாக உருவகப்படுத்தியது. பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் கூற கூற சிவம் என்ற அந்த மங்கள பொருளானது நம்முடைய திருமேனியில் இக், இங், இச், இம் என்று சொல்லும் பொழுது அங்கு அங்கு தங்கி தங்கி வரும். கடைசியில் இன் சொல்லும்போது நம்முடைய லிங்கத்து அடியில் வந்து அது நிற்கும். இப்படி இறைவனுடைய இறைத்தன்மையானது தன்னுடைய ஒலி குறிப்பினால் இந்த தமிழ் மொழியில் மட்டும்தான், உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லாமல் இறைவனுடைய அம்சம் நம்முடைய உடம்பில் தங்கி கூடுவிட்டு கூடுபாய்கிறது. மற்ற மொழிகளிலெல்லாம் ஆகாரம் முதல் ஆகாவ அவகாரம் வரை வானத்தில் பறப்பது போல் இருக்கும், அதற்கு காலடி கிடையாது. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் திருவடி பட்ட இடமாக, அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் ஆண்ட இடமாக, மதுரம் பொழியும் தமிழாக இந்த புனித தமிழ்மொழி விளங்குகிறது. தமிழ் மொழியின் முதல் எழுத்து ஆ. அகரம் தமிழின் சிகரம். அந்த அகரமானது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது என்பது ஊரறிந்த ரகசியம். அகரம் என்பது தாயினுடைய கருப்பையாகும். அந்த அகரம் என்ற தாயினுடைய கருப்பையில் விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், அபரவிந்து, அபரநாதம், தசகாரியம், காளி என்ற பனிரெண்டு வகை இலக்கணங்கள் அந்த அகரத்தில் அடங்கியிருக்கின்றன. இந்த அகர ஒலியானது அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கின்ற பாலமாக விளங்குகிறது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் வாய்விட்டு அலறும் பொழுது ஆ என்று ஓசை எழுகிறது. அந்த ஆ இங்க ஓசை எழும்பொழுது அந்த அகரமானது அண்டவெளியையும் பிண்டவெளியையும் ஒன்றாக திறக்கும் பாலமாக அமைகிறது. இந்த அகரம் என்பது பதிவெளி, அருள்வெளி, சித்தவெளி என்று எல்லா புராணங்களிலும் பதினெட்டு புராணங்களிலும் கூறப்பட்டுள்ளது. அகாரஸ்ய மகாரா, மகாரஸ்ய அகாரானாம் என்று பகவத்கீதையிலே பகவான் கிருஷ்ணன் கூறியிருக்கின்றார்.
அக்ஷரமாம் மா அகாரஸ்ய என்பது அந்த கீதையின் வாக்கியம். இந்த அகாரம் என்பது தமிழ் மொழியின் சிறப்பு எழுத்தாக, முதல் எழுத்தாக, நெடுங்கணக்கின் முதல் எழுத்தாக ஒளிவீசி திகழ்கிறது. இது அருள்வழியை மட்டுமே குறிக்கும். தமிழ் செய்யுள்கள் அனைத்தும் அகாரத்தில் முடியும். தமிழ் செய்யுள்கள் அனைத்தும் அகாரத்தில் முடிவதால், அது ஏகாரம் தொக்கி நிற்பதால், அது வெளிகடந்து பரநாதத்தை கடந்து பரவழியை கடந்து அருள்வழியில் சென்று தமிழ் மொழியின் சிகரத்தை கொண்டு வருகிற அற்புத கலையாகும். தமிழ் மொழியில் மூன்று கலைகள் உள்ளன. ஒன்று பதிகலை, இன்னொன்று சித்கலை, இன்னொன்று உபயகலை. பதிகலை என்பது ஆ முதல் ஔ வரை உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் பதிகலையாகும். இந்த பதிகலையின் இலக்கணம் ஆவி எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். இந்த பதிகலையின் இலக்கணம் அருள்வெளி என்று சொல்லப்படும். இந்த பதிகலையின் இலக்கணம் கூடுவிட்டு கூடுபாயும் தன்மை கொண்டது என்று சொல்லப்படும். இந்த பதிகலையின் இலக்கணம் பீஜாட்சர மந்திரம் என்றும் சொல்லப்படும். இதை அடுத்து சித்கலை என்பது பதினெட்டாம். பதினெட்டு வகையான சித்துக்கள் கா முதல் தொடங்கி நா வரை ஆரம்பிக்கின்ற பதினெட்டு வகையான மெய்யெழுத்துக்கள் அனைத்தும் சித்கலையாகும். இந்த சித்கலையின் போது நம்முடைய கண் இமைகள் அரை நிமிடம் மூடி அரை நிமிடம் திறக்கும். இது இயற்கையில் நடக்கின்ற நிகழ்வாகும். இந்த அரை நிமிடம் மூடும் பொழுது உலகம் மறக்கும். அரை நிமிடம் கீழே திறக்கும் போது உலகம் விரியும். காட்சியினுடைய தன்மையும் காண்பவனுடைய தன்மையும் காட்சியும் காண்பவனும் தனக்குள் ஐக்கியமாகின்ற தெய்வ தரிசனம் இந்த மெய்யெழுத்துக்களில் திகழ்ந்து கிடக்கிறது. எனவே இது சித்து விளையாட்டு என்பதை சொல்வதற்கு பதிலாக சித்கலை என்று சொல்கிறார்கள். இப்பொழுது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தம்முடன் ஒன்றுடன் ஒன்று கலந்து உயிர்மெழுத்தாக மாறுகிறது. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இன்ட்டு பனிரெண்டு இருநூத்தி பதினாறும் இருநூத்தி பதினாறு புவனங்களாகும். புவனம் என்றால் உலகம், புவனம் என்றால் வெளி, புவனம் என்றால் அருள் ஆனந்தம், புவனம் என்றால் சத்து சித்து ஆனந்தம். இந்த புவனங்களில் நாம் ஆடலாம், பாடலாம், சுகிக்கலாம், ரசிக்கலாம். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து தன்னுள் கரைந்து இக் பிளஸ் ஆ கா, கா என்பது உயிர்மெய் எழுத்து. இந்த கா என்கிற உயிர்மெய் எழுத்தில் இந்த அகரமானது மறைந்து சித்து விளையாடுகிறது. அந்த அகரம் என்பது ஆண்டவன். அந்த ஆண்டவன் இந்த உயிரில் வந்து சித்து விளையாடுகிறான். இதை குறியீடாக சொல்ல வந்த ஒரே மொழி தமிழ் மொழிதான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தமிழ் மொழியின் மிகச்சிறந்த சிறப்புகளில் ஒன்று அதனுடைய எழுத்தில் இருக்கக்கூடிய தமிழ் என்கிற வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒலிக்குறிப்புகளாகும். தா, இத் ப்ளஸ் ஆ தா. மெய்யெழுத்துக்கள் பதினாற்றில் கசட தபர என்ற ஆறு எழுத்துக்களும் வல்லினம் என்று பெயர். அந்த வல்லினம் என்பது இறந்த காலத்தை சுட்டக்கூடியவை.
ஞஞன நமன என்பவை நிகழ்காலத்தை சுட்டக்கூடியவை. எரல வளல என்பது எதிர்காலத்தை சுட்டக்கூடியவை. தமிழ் நெடுங்கணக்கில் இந்த எழுத்துக்கள் எங்கெங்கு வருகிறதோ அவையெல்லாம் இறந்த கால, நிகழ்கால, எதிர்கால என்ற மூன்று காலங்களையும் தனக்குள் அடக்கி கொண்டு வருவதால் இதை திரிகாலத்திற்கும் அப்பால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஞான ரகசிய களஞ்சியமாக இந்த தமிழ்மொழி விளங்குகிறது. இந்த தமிழ்மொழியின் சிறப்புகளை பற்றி பார்க்கும் பொழுது, ஒரு மாத்திரையிலிருந்து இன்னொரு மாத்திரைக்கு செல்லும் பொழுது ஒரு மாத்திரையை தன்னை மறைத்து கொண்டு ஒரே மாத்திரையாக மாறிவிடுகிறது. சிவமானது சக்தியுடன் சேர்ந்து எப்படி மறைகிறதோ அதேபோல் தமிழ்மொழியின் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து தங்களுக்குள் இரண்டர கலந்து தெய்வ தரிசனமாகவே காட்சியளிக்கிறது.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம், இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.